இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு கொஞ்சம் காட்டமாக இருக்கும், விருப்பம் நீங்கள் வந்து இதை வந்து பார்க்க வேணாம், நான் முன்னாடி சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு பார்வையாளர்கள் இருக்கிறதே குறைச்ச, இதில் போயிட்டு வந்து இருக்கிறவங்க மனசையும் வந்து ஒன்றும் தப்பாக பேசியிருக்க மாட்டேன், ஆபாசமாக இருக்காது பேச்சு, கொஞ்சம் காட்டமாக இருக்கும். அதனால் வந்து தயவு செய்து வந்து அதுக்கு விரும்பாத நீங்கள்லாம் வந்து இதை வந்து இந்த பதிவை வந்து பார்க்க வேணாம், நீங்கள் வேறு வேலையை இருந்தால் பாருங்கள். ஒன்றும் இல்லை, எவ்வளோ இது ஒரு பெரிய தப்பா என் நாட்டில்? கலைஞர் நினைவு நாளில் ஒரு படத்தை வச்சு மாலை போட்டது ஒரு தப்பா? அதை வந்து என்னுடைய யூடியூப்பில் நான் வந்து அது போட்டது தப்பா? என்ன இவனை வந்து நான் வந்து இப்போ எப்படி ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது, அது மாதிரி எனக்கும் வந்து ரெண்டு பக்கம் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் தான் கண்ணுக்கு தெரியும், இன்னொரு பக்கம் கண்ணுக்கு தெரியாது. நான் அதை பயன்படுத்துறதில்ல, உபயோகப்படுத்துறதில்ல. ஏன் இவனுக்கு உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமாடா? ஏண்டா நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், இருந்தாலும் இந்த காணொலியில் அப்படி தான் பேச போகிறேன். ஏண்டா உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? உங்களுக்குலாம் என்னடா தெரியும்? கலைஞரை பற்றி தெரியுமாடா உங்களுக்கு? கலைஞர் எங்கே பிறந்தாரு, எங்கே வளர்ந்தாரு, எப்படி உழைச்சாரு, எப்படி முன்னுக்கு வந்தார், எப்படி சம்பாரிச்சாரு, அந்த சம்பாதிச்ச காசை யார் யாருக்கு என்னென்ன எந்தெந்த மாதிரி பண்ணாரு, யாருக்கு உதவி பண்ணாரு, எந்த விவரமும் தெரியுமாடா உங்களுக்கு? ஒன்றுமே தெரியாம முட்டா பயலோலா, முட்டா பயலோலா, முட்டா பயலோலா. இதை தவிர வந்து எப்படி அவங்கள ஏசுறது? இதை விட ஆபாசமாக என்ன வந்து எனக்கு வந்து பேச தெரியும், நான் பேச விரும்பல. நீங்கள் வந்து கலைஞரை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, என்னை பற்றி தப்பு தப்பாக என்னை பற்றி உங்களுக்கு என்னடா தெரியும்? என்னுடைய வாழ்க்கை பற்றி தெரியுமா? என்னோட அரசியல் பற்றி தெரியுமா? நான் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா? கலைஞர் எப்படி வாழ்ந்தான்னு தெரியுமா? எப்படி என்னடா தெரியும் உங்களுக்கு? நீ கலைஞரை பற்றி திருடங்கிறதும் அயோக்கியங்கிறதும் அந்த பையங்கிறதும் இந்த பையங்கிறதும் அத்தனை கல்யாணம் பண்ணாங்கிறதும் இத்தனை கல்யாணம் பண்ணாங்கிறதும், ஏண்டா உங்களுக்குலாம் நீங்களாம் வந்து முகத்தை வெளியில் காட்டி இந்த மாதிரி நான் பதிவு போடுற மாதிரி பதிவு போடுங்கடா பார்ப்போம். என் முகவரியெல்லாம் கரெக்டாக இருக்குது, அட்ரஸ்லாம் கரெக்டாக இருக்குது, இமெயில் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நான் பேசுகிறேன், யூடியூப் வச்சுருக்கேன், பேசுகிறேன். நீங்கள் வந்து கமெண்ட் போடுறீங்களா? நீங்கள் பேசுங்கடா, ஒரு தைரியம் இருந்ததுன்னா பேசுங்க, பொது வெளியில் வந்து பேசுங்கடா, ஒரு மேடை போட்டு பேசுங்கடா. நீங்கள் வேணா மேடை போட்டு கொடுங்க, நான் பேசுகிறேன். வருஷம் முச்சு பேசிட்டு இருக்கலாம்டா, கலைஞர் என்னென்ன செய்திருக்காரு, அந்த மக்களுக்கு என்னென்ன செய்திருக்காருன்னு சொல்லி நான் பேசுகிறேன். உங்களுக்கு ஒன்று சொல்கிறது ஏன்னா ஒரு மனுஷன் இறந்து வந்து இத்தனை வருஷத்துக்கு பிற்பாடும் வந்து அவரை பற்றி நீங்கள் பேசுறீங்களே, வெக்கமா இல்லை உங்களுக்கு? இறந்தவங்களை பற்றி பேசுறது நாகரிகமாடாது? இறந்தவங்க என்னடா தப்பு பண்ணாரு கலைஞர்? என்ன பண்ணாரு? சுகபோகமா வந்து ஒரு 3 விழுக்காடு உள்ள நீங்க இந்த நாட்டில் உள்ள அனைத்து அதிகாரத்தையும் கையில வச்சுக்கிட்டு எல்லாரையும் அடிமையாக்கி வச்சிருந்தீங்க. அதை தட்டி கேட்டாரு, அதுக்கு வந்து வடிகால் கொண்டு வந்தாரு, அதுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்தாரு. அது ஒரு தவறாடா? அது மாதிரி சில பையன் அவனும் எழுதுற வாட்ஸ்அப் குரூப், அவனும் எழுதுற பத்திரிக்கை, அவனும் நடத்துற டிவி, இதுல போய் வந்து கலைஞரை பத்தி தப்பா பேசி தப்பா பண்ணி தப்பா இது பண்ணி பிரபகண்டா பண்ணி அதனால வயிறு வளர்க்குற ஒரு கூட்டம். கலைஞர் பேரை சொல்லி இன்னும் கலைஞர் பேரை சொல்லிட்டு வயிறு வளர்க்குற கூட்டம். இல்லைன்னா நீங்க பிழைக்க முடியாது. நான் 200 ரூபா வாங்குறேன்னு பேசுறீங்க, நான் 200 ரூபா வாங்குறேன், 1000 ரூபா வாங்குறேன், 500 ரூபா வாங்குறேன்டா. நான் நேர்மையா பேசிட்டு உண்மையை பேசிட்டு வாங்குறேன், அப்படியே வச்சுக்கங்க வாங்குறேன். நீங்க பித்தலாட்டம் பண்ணிட்டு வயிறு போறீங்க, இந்த பொழப்பு தேவையாடா உங்களுக்கு? ஒரு முழம் கை இருந்தா தூக்கப்பட்டு தொங்குங்கடா. ஏன்னா உங்களுக்கு தனித்தனியாக கமெண்ட் போட்டுட்டேன். இருந்தாலும் வந்து திரும்பி இந்த என்னுடைய காணொலியை நீங்க பார்ப்பீங்க, பாருங்க, இந்த காணொலி பாருங்க, தூக்க மாட்டி சாவுங்க போய்.
வெக்கமா இருந்தனா இல்லைன்னா பதில் சொல்லுங்க, எனக்கு பதில் சொல்லுங்க. நேருக்கு நேர் பேசுவோமா? கலைஞரை பத்தி தெரியுமா உனக்கு? நாகரிகம் எல்லாம் பயிலுலா. தூங்குறவனை போய் வந்து எழுப்பிடலாம், தூங்குறவன் நடிக்கிறவனை எழுப்ப முடியாது. சுயநலத்துக்காக அந்த பயண பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மனு தர்ம அடிப்படையில் அவனை செய்யற சூழ்ச்சிடாது. சூழ்ச்சி வெளியிலே வரமாட்டான், திரை மறைவுல இருந்தா வேலை செய்வான், நயவஞ்சகமா வேலை செய்வான். அவனோட பேச்சை கேட்டுக்கிட்டு பிரெயின் நிழல்லே இருக்கீங்கல்ல, வெயிலோட அருமை தெரியாதுடா. நான்லாம் எப்படி இருந்தேன், எல்லாம் என் மூதா முன்னோர்கள்லாம் உங்க தாத்தா உங்க பாட்டிலாம் எப்படி இருந்தாங்கன்னு பேர். உண்மையிலேயே நீங்க வந்து அந்த அந்த மனு தர்மத்தை கொள்கையில வராத நீங்களா இருந்தீங்கன்னா அதை போய் பாருங்கடா, பின்னாடி பாருங்கடா. அந்த இதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இவங்கள பேச வைக்கிறானோ அந்த நான் பிராமணா இருக்கிற கூட்டம் இதை வந்து பேசுனீங்கன்னா அவன் போய் உங்க தாத்தா பாட்டி இருந்தா கேளுங்கடா, இந்த என்ன நாட்டில் என்ன நடந்துட்டு இருந்தது, ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, 200 வருஷம் முந்தி என்ன நடந்தது, 100 வருஷம் முந்தி என்ன நடந்தது, என்ன இப்ப மாற்றம் நடந்திருக்கு, இந்த 100 வருஷத்துல என்ன மாற்றம் நடந்திருக்கு, நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த ஒரு பாடு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு கேளுங்கடா. போய் கேட்டு தெரிஞ்சு வந்து பேசுங்கடா. வெக்கம் கட்ட போயிடலாம், மானம் கட்ட போயிடலாம். சூடு சொல்றதுனா என்னுடைய இதெல்லாம் வந்து நீங்க வந்து கமெண்ட் போடாதீங்க. வெக்கம் உள்ளபடியே நீங்க வந்து வேற மாதிரியே சொல்லிடுவானா. அதனால வந்து ஒரு விந்தா இருந்ததுன்னா ஒரு விந்துக்கு பிறந்த நீங்களா இருந்தா என்னுடைய இதில் வந்து கமெண்ட் போடாதீங்க. நான் ஒரு விந்துக்கு பிறந்தவன், நான் போடுவேன், தொடர்ந்து போடுவேன், கமெண்ட் போடுவேன். என்னடா ஒரு இறந்து போன ஒரு முதலமைச்சர் அஞ்சு முறை வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக வந்திருக்காரு. ஒரு நாட்டோட ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சராக வந்திருக்காரு. அகில இந்திய அரசியலையே பிரதமர்களை வந்து நிர்ணயம் பண்ணிருக்காரு. ஜனாதிபதியை வந்து இன்னார் தான் வரணும்னு நிர்ணயம் பண்ற இடத்துல இருந்திருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு மா மனிதனை போய் சில்லற பசங்க நீங்க வந்து ஏசுறதுனால என்னடா ஆயிட போகுது? ஒன்னும் ஆகாதுடா. இப்ப கடல்ல போய் கல்ல தூக்கி எறிஞ்சா கடலுக்கு என்ன நஷ்டம் ஆயிடாது என்ன? அதனால இந்த பதிவு கூட உங்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் என் மனசு பொறுக்கல, அதனால இந்த பதிவு போடுறேன். நன்றி கெட்ட நாய்களா. நன்றி, வணக்கம்.